இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு எங்கள் சம்மந்தி வீடு வந்திருக்காங்க. அவங்களுக்காக நான் இட்லி, தோசை, கதம்ப சட்னி, தேங்காய் சட்னி இதெல்லாம் தான் பண்ணியிருக்கேன். இந்த கதம்ப சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க ஒரு மாதிரி அரைப்பாங்க, நான் ஒரு மாதிரி அரைப்பேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்ததால் நான் அரைக்கிற சட்னி தான் அவங்களுக்கு அரைச்சி கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி சொல்கிறீங்களா?
ஆ, டேஸ்ட் பண்ணி சொல்கிறேங்க.
எல்லாருக்கும் இப்போ காலையில் இட்லி ஊற்றியாச்சுங்க. கூடவே தேங்காய் சட்னியும் அரைச்சிட்டேன். இப்போ எங்கள் சம்மந்தி டேஸ்ட் பண்ண போகிறாங்க. ஒரு இட்லி சாப்பிடுங்க, அப்புறம் நம்ம ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
சரி,
எப்படி நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த சட்னிக்கு நான் வதக்கிறதுலேருந்து அரைக்கிறது வரைக்கும் எல்லாமே வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீங்களும் அதை பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி இட்லிக்கு மேட்சாக இருக்குல்ல, தோசைக்கும் நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கும்.
சட்னிக்கு வதக்கிறதுக்கு வாணலியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டாச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து லேசாக செவந்து வந்தோடனே காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். மிளகாய் லேசாக வறுபட்ட உடனே ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்து வதங்கிட்டு இருக்கும்போதே சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளி இன்றைக்கி இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்துக்கு நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வர கொத்தமல்லி சேர்த்துட்டேங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாத்தூளும் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக புதினா கொஞ்சம் சேர்த்துடலாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. தேங்காய் சேர்த்து ஒரு பத்து செகண்டு பெரட்டி விட்டால் போதுங்க. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அதே சமயம் இதுக்கு தண்ணியே தேவையில்லைங்க. வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. சட்னி அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டா இந்த சட்னி ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் இட்லி தோசைக்கு கதம்ப சட்னியும் கூடவே ஒரு தேங்காய் சட்னியும் ரெடியாக இருக்குதுங்க. இந்த சட்னி இட்லிக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு அப்பப்போ நான் கொடுக்குறேன். நீங்களும் பாருங்கள். நன்றிங்க.